நமது நாட்டில் நமக்காக பேச ஒரு தமிழ் அமைச்சர் இல்லை. ஆவேசமாக பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஊமையாகிவிட்டனர். மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற தேசிய தலைவர் முருகன் மணியம் வருத்தம். அமைச்சரவையில் நமக்காக பேச ஒரு தமிழ் அமைச்சர் இல்லை. ஆவேசமாக பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தற்போது பதவி கிடைத்ததும் அமைதியாகியுள்ளனர். மலேசிய அரசியல் வரலாற்றில் நமக்காக பேச ஒரு தமிழ் அமைச்சர் இல்லை. இதற்கு முன்னர் மஇகா தலைவர்கள் அமைச்சர்களாக இருந்தனர். அதன் பிறகு அமைச்சரவையில் சிவகுமார் இருந்தார். தற்போது இந்திய சமுதாயம், குறிப்பாக தமிழர்கள் பிரச்சினை குறித்து பேசுவதற்கு எந்தவொரு தமிழ் அமைச்சரும் இல்லை. கடந்த காலங்களில் ஆவேசமாக பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது ஆட்சிக்கு வந்ததும் அமைதியாகிவிட்டனர். தங்கள் பதவியை தற்காத்துக் கொண்டால் போதும் என்று நினைக்கிறார்கள். இந்திய சமுதாயத்திற்காகவும் தமிழ் பள்ளிகளின் மேம்பாட்டிற்காகவும் அவர்கள் வாயை திறப்பது கூட இல்லை. இந்த விவகாரத்தில் மஇகா தலைவர்கள் சிவகுமாரை பெரிதும் பாராட்டுகிறேன். மஇகா தேசிய துணைத் தலைவர் Dato Sri M Saravanan, Dato D மோகன் ஆகியோர் இன்னமும் சமுதாயத்திற்காக துணிந்து குரல் கொடுத்து வருகின்றனர். மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற பேரவையின் 54வது தேசிய பேராளர் மாநாட்டில் தலைமை ஏற்று பேசிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.